Sir, Tamil Nadu Chief Minister M K Stalin और उनकी D M K party के लिए आपका क्या संदेश है?
Tamil Nadu முதலமைச்சர் Stalin அவர்களுக்கும் திமுகவுக்கும் நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
मैं नहीं मानता हूं कि वो मेरे संदेश की जरूरत है।
அவங்களுக்கு என்னோட செய்தி எதுவும் தேவையில்லை.
वहां की जनता ही बहुत बड़ा संदेश
தமிழக மக்களே அவங்களுக்கு ஒரு கடுமையான செய்தி சொல்ல தயாரா இருக்காங்க.
चुनाव में?
मेरे संदेश की जरूरत नहीं है।
Prime Minister, you have said after gaining power, mission four hundred not too ambitious, not too much?
நீங்க நானூறு சீட் இலக்கு வச்சிருக்கிறீங்க. பத்தாண்டு கால ஆட்சிக்கு பிறகு நானூறு seat அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியான இலக்கு இல்ல?
ये देश की जनता ने तय किया है, मोदी ने तय नहीं।
இந்த நாட்டின் மக்கள் இந்த முடிவை எடுத்திருக்காங்க, மோடி எடுக்கல.
देश की जनता ने,
ஏன்னா முப்பது வருஷமா நிலையற்ற தன்மை இருந்ததால பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
क्योंकि देश की जनता को भरोसा हो गया है कि तीस साल स्टेबिलिटी के भाव में देश का बहुत नुकसान हो गया।
கடந்த பத்து ஆண்டுகள்ல அந்த ஸ்திரத்தன்மை உருவாகி இருக்கு.
पिछले दस साल स्टेबिलिटी के कारण देश का बहुत नुकसान, और हर नागरिक को अपने वोट की ताकत समझ में आ गई।
ஒவ்வொரு குடிமகனும் தன்னுடைய வாக்கின் பலம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.
मेरे वोट की ताकत है कि मेरा घर का टॉयलेट, मेरे वोट की ताकत है कि गरीब को खाना मिल रहा है, मेरे वोट की ताकत है कि गरीब को दवाई मिल रही है।
என்னோட வாக்கால தான் வீட்டில் கழிவறை கட்டப்பட்டிருக்கு. என்னோட வாக்கால தான் ஏழைகளுக்கு உணவு கிடைக்குது. என்னுடைய வாக்கால தான் ஏழைகளுக்கு மருந்து கிடைக்குது.
ये देश के सामान्य मानवी का भरोसा बना है और वो चाहते हैं,
இது நாட்டின், இது மக்கள் என்ற மகேசனின் விருப்பம்.
ये जनता जनार्दन का मोदी तो निमित्त है।
மோடி ஒரு கருவி மட்டும்தான்.
सर, इस चार सौ पार in this towards this goal, what is your expectation specifically from South India?
சார், இந்த நானூறு சீட்டுங்கிற இலக்குல குறிப்பா தென்னிந்தியால இருந்து எவ்வளவு கிடைக்கும்னு எதிர்பார்க்கறீங்க?
पहली बात, पूरे देश में से हमें जबरदस्त जनसमर्थन मिला।
முதல் விஷயம், எங்களுக்கு நாடு முழுவதிலிருந்து மிகப்பெரிய மக்கள் ஆதரவு கிடைச்சிருக்கு. அவங்க ஆசைகளை, கனவுகளை நிறைவேற்ற எங்களை தயாரா வச்சிருக்க வேண்டியிருக்கு.
हमें उनकी आशा अपेक्षा है उस पर खरा उतरने के लिए अपने आप को हमें,
எங்க கவனம் எல்லாம் அதுல தான் இருக்கு.
मेरा ध्यान उस पर केंद्रित हुआ है।
Any expectations from Tamil Nadu?
தமிழ்நாட்டில் உங்க Expectation என்ன?
When do you see B J P ruling in Tamil Nadu?
தமிழ்நாட்டுல எல்லாம் பாஜக ஆட்சிக்கு வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
Do you even expect that happening in the near future?
அது சாத்தியம் தானா?
पहली बात है, मैं चुनाव के दृष्टिकोण के आधार पर तमिलनाडु को देखता ही नहीं।
முதல் விஷயம், நான் தேர்தல் கண்ணோட்டத்தோட தமிழ்நாட்டை என்னைக்குமே பார்த்ததில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு இந்த நாட்டின் மிக திறமை வாய்ந்த மாநிலம்.
मेरे लिए तमिलनाडु इस देश की बहुत बड़ा इकाई है।
அதோட மொழி, பண்பாடு, சிறப்பு அம்சங்கள் எனக்கு வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கு தமிழ்நாட்டின் திறமை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
वहाँ की भाषा हो, वहाँ का कल्चर हो, वहाँ की संभावनाएं हो, मेरे लिए विकसित भारत के सपने में तमिलनाडु का सामर्थ्य बहुत जरूरी है।
அதுதான் என் கனவும் கூட.
वही मेरा सपना है।
What is Prime Minister's guarantee for Tamil Nadu if you win another term?
மீண்டும் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டுக்கு மோடியின் கேரண்டி என்ன?
विकसित भारत के लिए विकसित तमिलनाडु, आत्मनिर्भर भारत के लिए सबसे बड़ा मेरा डिफेंस जो हमारा तमिलनाडु का जो डिफेंस कॉरिडोर है, मेरी सबसे बड़ी गारंटी।
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கு வளர்ச்சியடைந்த தமிழ்நாடு, இதுதான் என் முழக்கம். இன்னும் சுயசார்பு இந்தியாவுக்காக மிகப்பெரிய டிஃபென்ஸ் காரிடார் அமைஞ்சு அங்கே ஒரு பெரிய மாற்றம் உருவாக போகுது.
हमारा पोर्ट सेक्टर, हमने तूतुकुड़ी में अभी एक पोर्ट का मैं शिलान्यास, ये गेम चेंजर बनेगा भविष्य में ग्लोबल
இதுதான் நான் தர்ற முதல் உத்தரவாதம். அடுத்தது துறைமுகத்துறை. அண்மையில் தூத்துக்குடியில் ஒரு துறைமுகத்திற்கு அடிக்கல் நாட்டியிருக்கேன். இது வருங்காலத்தில் மிகப்பெரிய கேம் சேஞ்சராக அமையும்.
उसके लिए।
அப்புறமா சுற்றுலா.
कोई भी टूरिज्म, मैं देख रहा हूँ भारत में टूरिज्म सबसे ज्यादा तमिलनाडु में आएगा।
நம்ம நாட்டில் அதிகமான சுற்றுலா பயணிகளை கவரும் மாநிலமாக தமிழகம் பெரிய வளர்ச்சியை அடைய இருக்கு.
भारत में टूरिज्म बहुत तेजी से बढ़ रहा है।
இது தமிழ்நாட்டிற்கு நான் தர்ற உத்தரவாதம்.
तो मैं कोई ऐसा क्षेत्र नहीं कि जो तमिलनाडु के को मैं गारंटी नहीं दे सकता हूँ।
இப்படி தமிழ்நாட்டின் அனைத்து துறைகளுக்கும் நான் உத்தரவாதம் அளிக்கிறேன்.
Modi four point oh.
Modi four point O அதுக்கும் வாய்ப்பு இருக்கா?
Can one expect that to
நீங்க நாலு, அஞ்சு, ஆறு எவ்வளவு வேணா எண்ணிக்கோங்க.
आप फोर फाइव सिक्स जो गिनिए, मेरा दिमाग ट्वेंटी फोर्टी सेवन पर बिल्कुल फिक्स है।
என்னுடைய சிந்தனை ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் திடமா இருக்கு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த பாரதம்.
ट्वेंटी फोर्टी सेवन
Wishing you all the best.
बहुत बहुत धन्यवाद।
Thank you very much, Prime Minister.
Thank you so much.
वणक्कम, वणक्कम।
Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.